வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி விதை அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். விதை. மண்மூடி போன பின்னும் கண்மூடாமல், தன்னம்பிக்கை தளராமல் முட்டி மோதி வெளியே வரும் விதைதான் நாளைய விருட்சம். மண்மூடி போன பின்னும் கண்மூடாமல், தன்னம்பிக்கை தளராமல் முட்டி மோதி வெளியே வரும் விதைதான் நாளைய விருட்சம். ஆழ புதைந்தாலும் வாழ முடியும் விதைகள் யாவும் மரமாகும் நம்பிக்கை இருந்தால். ஆழ புதைத்தாலும் வாழ முடியும் விதைகள் யாவும் மரமாகும் நம்பிக்கை இருந்தால். உழைப்பின் உறுதியை விதைத்து சென்றுவிட்ட உழவனுக்கு விதை தரும் நம்பிக்கை. எந்த சூழ்நிலையிலும் விதைகள் முளைத்து துளிர்விடும் நம்பிக்கையே உழவனுக்கு பலம். உழைப்பின் உறுதியை விதைத்து சென்றுவிட்ட உழவனுக்கு விதை தரும் நம்பிக்கை. எந்த சூழ்நிலையிலும் விதைகள் முளைத்து துளிர்விடும் நம்பிக்கையே உழவனுக்கு பலம். மரமாகி இலையாகி காயாகி கனியாகி இறுதியில் விதையாகி மண்ணுக்கு உரமாகும் விதையே நாளைய தலைமுறைக்கு நீயே வரமே. மரமாகி இலையாகி காயாகி கனியாகி இறுதியில் விதையாகி மண்ணுக்கு உரமாகும் விதையே நாளைய தலைமுறைக்கு நீயே வரமே. உனக்குள்ளும் தன்னம்பிக்கை என்னும் விதையை நட்டுவை. வளர்ந்து செழித்து வளரும் வரை போராடிக்கொண்டே இரு. நீ வளர்ந்தால் நாட்டுக்கும் வீட்டுக்கும் பயன்தானே. உனக்குள்ளும் தன்னம்பிக்கை என்னும் விதையை நட்டுவை. வளர்ந்து செழித்து வரும் வரை போராடிக்கொண்டே இரு. நீ வளர்ந்தால் நாட்டிற்கும் வீட்டிற்கும் பயன்தானே. விதை போல் வளர்ந்து கொண்டே இரு. யார் தடுத்தாலும் தயங்காதே. இந்த மண்ணில் உனக்கென தனி இடம் பிடிக்கும் வரை. விதை போல் வளர்ந்து கொண்டே இரு. யார் தடுத்தாலும் தயங்காதே. இந்த மண்ணில் உனக்கென தனி இடம் பிடிக்கும் வரை. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.